பத்மா தன் மகனுக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருந்தாள். தான் கற்ற குறள்களை அம்மாவிடம் ஒப்பித்தான் பையன் பாபு. அப்பொழுது பத்மாவின் வீட்டிற்கு ஒரு துறவி உணவு கேட்டு வந்திருந்தார். சாதாரண சாப்பாடுதான் இருக்கிறது, சாப்பிடுங்கள் சாமி என்று அன்பாக பத்மா அந்த துறவிக்கு உணவு அளித்தாள். பத்மாவின் பையன் திருக்குறள் சொல்வதை ரசித்தபடியே பார்த்து சாப்பிட்டார். பத்மாவிடம் நன்றி சொன்னார். ஆனால் பத்மாவின் முகம் வாடியிருந்ததைக் கண்டு, பெண்ணே, ஏன் உன் முகம் வாடியிருக்கிறது என்று கேட்டார். உங்களுக்கு நல்ல உணவு அளிக்க முடியவில்லை என்று வருத்தமாக இருக்கிறது. எங்களுக்கு வசதி மிகக் குறைவு. வீடு, பொன் பொருள், நகை என்று எந்த செல்வங்களும் இல்லை என்று வருத்தமாக சொன்னாள் பத்மா. உங்களிடம் ஏற்கனவே பெரிய செல்வம் இருக்கிறது. அதைவிட ஒரு பெரிய செல்வம் வேறு எதுவும் உங்களால் பெற இயலாது என்றார் அந்த துறவி. இதைக் கேட்டுப் புரியாமல் விழித்தாள் பத்மா. அறிவான பிள்ளைகள்தான் ஒரு வீட்டில் மிகப்பெரிய செல்வம். அதைவிட பெரிய செல்வம் உங்களால் எதுவும் பெற இயலாது. உன்னிடம் அது ஏற்கனவே இருக்கிறது. ஆதலால் நீ எதைப் பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாக வாழலாம் என்று அறிவுரை கூறினார் துறவி. இதைக் கேட்ட பத்மாவுக்கு ஒரு தெளிவு பிறந்தது.